இவ்ளோ நாட்களா நீங்க தினசரி பண்ணிட்டு இருக்கிற இந்த 5 விஷயங்கள் உண்மையிலேயே உங்க பாதுகாப்புக்கு பேராபத்துன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, நம்ம வீட்டுல நாம அதிகமா அலுமினிய பாத்திரத்துல சமைக்கிறதால அதிக வெப்பத்தில நச்சு துகள்கள் உணவுல கலக்குது. நீங்க தினமும் இத சாப்பிடுறதால உங்க உடம்புக்குள்ள நச்சு பொருள்கள் அதிகமா சேருது. ராத்திரி தூங்கும்போது மொபைல சார்ஜ்ல போடுறீங்கன்னா உங்களுக்கு தெரியாமலே பேட்டரி ஓவர் ஹீட் ஆகி வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே காரணத்தால உலகளவுல ஆயிரக்கணக்கான விபத்துகள் தினமும் நடக்குது. நம்ம அழகா இருக்க யூஸ் பண்ற ஃபேர்னஸ் creamsல சில பிராண்டஸ்ல ஹார்ம்ஃபுல் ஸ்டெராய்ட்ஸ் இருக்குது. இன்கிரீடியன்ட்ஸ் பார்த்தா அந்த கிரீமை தூர எரிஞ்சிடுவீங்க. கிச்சன்ல சமையலுக்கு ஆயில் ரீயூஸ் பண்றீங்கன்னா, அதாவது ஒரே எண்ணெயில பல முறை பொரிப்பது, இது டிரான்ஸ்ஃபேட் பாய்சன் மாதிரி ஹார்ட்க்கு பிக்கஸ்ட் டேஞ்சர். நாள் முழுக்க சோடா அண்ட் எனர்ஜி drinks குடிக்கிறதால உங்க சிறுநீரகம் சீக்கிரமா டேமேஜ் ஆகிடும்னு புதிய ஆய்வுல சொல்லியிருக்காங்க. உங்க உடம்ப நீங்க தான் பாத்துக்கணும். இதே மாதிரி யூஸ்ஃபுல் கண்டென்ட்ஸ்க்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை.